முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. வணக்கம், Trending exams tamil சேனலுக்கு நான் என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி, அதாவது பிபிஏ படிக்கும் போதே என்ன மாதிரியான ஸ்கில்லாக டெவலப் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன மாதிரியான நல்ல ஒரு ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக பிபிஏ முடித்தோடனே கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணலாமா இல்லை ப்ரைவேட் ஜாப் ட்ரை பண்ணலாமா, எது என்ன மாதிரி ட்ரை பண்ணலாம்? இப்போ கவர்மெண்ட் ஜாப்லாம் ட்ரை பண்ணோம் அப்படின்னா என்ன மாதிரியான ஜாப் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும், இல்லை ப்ரைவேட்டில் ஏதாவது ஒரு நல்ல ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை ஹையர் ஸ்டடீஸ் ஏதாவது பண்ணாதான் நல்ல நல்ல ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன பேசிக் ஐடியா தான் இன்னைக்கு வீடியோ உங்களை ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்தா பிபிஏ முடிச்சுட்டு ஒரு நல்ல ஜாபுக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேத்துக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் ஃபாலோ பண்ணலாம், என்ன மாதிரியான ஸ்கில் டெவலப் பண்ணிக்கலாம். முக்கியமாக பிபிஏல வந்து பார்த்தா எக்கச்சக்கமான ஸ்ட்ரீம் இருக்கு. ஸோ உங்களோட ஸ்கில் பேஸில் எப்படி அந்த மாதிரியான ஸ்ட்ரீம்லாம் சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா பிபிஏ, அதாவது பேச்சுலர் ஆஃப் பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிம்பாங்க. த்ரீ இயர்ஸ்க்கான யூஜி கோர்ஸ் உங்களுக்கு. ஸோ இந்த கோர்ஸ் எதை பற்றி எது அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பிஸ்னஸ் ரெலவெண்ட்டான கோர்ஸ் உங்களுக்கு. அதாவது ஒரு பிஸ்னஸ் எப்படி ரன் பண்ணலாம், ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்குது அப்படின்னா அது எந்த டைப் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷனாக வேணாலும் இருக்கலாம், அதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம், சப்போஸ் இஷ்யூஸ் கிரியேட் ஆச்சு அப்படின்னா அந்த இடத்துல ப்ராப்ளம் சால்விங் கெப்பாசிட்டியை எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம், அது எந்த டிபார்ட்மெண்ட்டாக வேணாலும் இருக்கலாம். ஏன்னா ஒரு கம்பெனின்றத எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே இருக்கும். ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் இருக்கும், ஃபினான்ஸ் இருக்கும், மார்க்கெட்டிங் இருக்கும் உங்களுக்கு. ஸோ எல்லாத்துலேயும் காமனாக ப்ராப்ளம் வச்சு அப்படின்னா எப்படி சரி பண்ணலாம், ஸோ அந்த மாதிரியான டாபிக் தான் மெயினாக சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு சிலபஸ் வைஸாக பிஸ்னஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ஒரு அட்மினிஸ்ட்ரேஷனை எப்படி மேனேஜ் பண்ணுறது, அந்த மாதிரியான டாபிக் தான் இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே எல்லாமே தியரி ரெலவெண்ட்டான பேப்பர் தான் வரும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இந்த டெரிவேஷன் பிடிக்காது, இல்லை மேக்ஸ் ப்ராப்ளம்லாம் போட பிடிக்காது அப்படின்னா பிபிஏ வந்து உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும். பட் அக்கௌண்ட்ஸ் ரெலவெண்ட்டாக வந்து பார்த்தா ஒன்று இல்லை ரெண்டு பேப்பர் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. பட் வந்து பார்த்தா மேக்ஸ் ரெலவெண்ட்டான பேப்பர் இல்லை டெரிவேஷன் இல்லை வந்து பார்த்தா அந்த ஃபார்முலா பேஸ் பண்ணி அந்த மாதிரியான பேப்பர்லாம் வராது. உங்களுக்கு தியரிக்கு தான் அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ தியரி படிக்க பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் பிபிஏ வந்து சூஸ் பண்ணிக்கலாம். பிபிஏ பொறுத்தவரை எக்கச்சக்கமான ஸ்ட்ரீம்ஸ் இருக்குது. பட் நீங்கள் மோஸ்ட்லி இந்த கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லாம் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையுமே பிபிஏ இன் ஜென்ரல் தான் இருக்கும் உங்களுக்கு. தமிழ்நாடு பொறுத்தவரை பார்த்தா ஏதாவது ஒரு சில இடத்துல ஹெச்ஆர், மார்க்கெட்டிங், ஃபினான்ஸ் அப்படி இல்லைன்னா இந்த logistic and supply chain management இந்த மாதிரியான ஸ்ட்ரீம்ஸ்லாம் பிபிஏல இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவே நீங்கள் எம்பிஏ அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் போகிறப்ப இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்ட்ரீம்ஸ் இருக்கு. அதுக்காக பிபிஏல உங்களுக்கு நிறைய ஸ்ட்ரீம் இல்லை அப்படிங்கிறதுலாம் இல்லை. பிபிஏலே வந்து பார்த்தா international business, global business, foreign trade, defence management, hotel management, event management இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்கு உங்களுக்கு. இது மட்டும் இல்லாமல் system management, operation management, information technology இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்கு. பட் என்ன அப்படின்னு பார்த்தா தமிழ்நாடு பேஸ் பண்ண காலேஜ் நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எங்கேயாவது ஒரு சில இடத்துல தான் பிபிஏல ஸ்ட்ரீம் பேஸில் கனெக்ட் பண்ணுவாங்க. மற்ற எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தோம்னா பிபிஏ இன் ஜென்ரல் கோர்ஸ் தான் அவைலபிளாக இருக்கும் உங்களுக்கு. இல்லை நீங்கள் ஒரு குறிப்பிட்ட ஸ்ட்ரீம் தான் படிக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா பிபிஏ வந்து ஒரு ஜென்ரல் படிச்சுட்டு எம்பிஏல உங்களுக்கு என்ன ஸ்ட்ரீம் பிடிக்குதோ அதை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். எம்பிஏல வந்து ஸ்ட்ரீம் பேஸ் காலேஜ் தமிழ்நாட்டில் நிறைய இருக்கு உங்களுக்கு. ஸோ உங்கள் கன்வீனியன்ட் பேஸில் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒன்று ஒன்று ரெலவெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தோம்னா பிபிஏ இன் ஹெச்ஆர் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு ரெக்ரூட்மெண்ட் ரெலவெண்ட்டான டாபிக் சிலபஸில் கவர் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா எப்படி வந்து பார்த்தா கம்யூனிகேஷன் ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கலாம், அந்த மாதிரியான கம்யூனிகேஷனுக்கு இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக ரெக்ரூட்மெண்ட்டுக்கு அதிகப்படியான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஏன்னா ஒரு கம்பெனின்றதா கண்டிப்பாக ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஸோ அங்கே என்ன மாதிரியான ஒர்க் நடக்குமோ அந்த மாதிரியான டாபிக் தான் சிலபஸில் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. எப்படி ஒரு நியூவாக ஸ்டாஃப் எடுக்கிறது, அவங்களுக்கு கம்பெனியோட பாலிசிலாம் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறது, சேலரி டீட்டெயில்ஸ்லாம் எப்படி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறது, அதுக்கப்புறம் அவங்களை எப்படி அந்த ஜாபுக்கு ட்ரெயின் பண்ணுறது, அந்த மாதிரியான டாபிக் தான் சிலபஸில் வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. இதுக்காக ஜென்ரலான டாபிக்லாம் வராது அப்படிங்கிறதுலாம் இல்லை, கண்டிப்பாக ஜென்ரலான டாபிக்கும் வரும் உங்களுக்கு. முக்கியமாக மேனேஜ்மெண்ட் எக்கனாமிக்ஸ்னா என்னது, அப்புறம் இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸ்னா என்னது, ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட்னா என்னது, மார்க்கெட்டிங் மேனேஜ்மெண்ட்னா என்னது, ப்ளஸ் கம்யூனிகேஷன் ஸ்கில்க்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அக்கௌண்ட்ஸ் ரெலவெண்ட்டான பேப்பரும் வரும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி ஜென்ரலாக வர பேப்பர் எம்பிபிஏல எந்த ஸ்ட்ரீம் எடுத்தாலும் ரிப்பீட்டடாக வரும். இதுவே ஒரு குறிப்பிட்ட ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுத்துருப்பாங்க, ஜென்ரல் பேப்பருக்கும் இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு கன்வீனியன்ட்டாக இருக்குது அப்படின்னா பிபிஏ வந்து கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஜாப் ஆப்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தா ஃப்ராங்காக சொல்லணும் அப்படின்னா பிபிஏ முடிச்சுட்டு டேரெக்டாக நீங்கள் ஜாப் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. சப்போஸ் அப்படியே கிடைச்சிட்டாலும் உங்களோட சேலரி ரேஞ்ச் அப்படின்றது ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும் உங்களுக்கு. இதுவே பிசிஏ முடிச்சவங்களுக்கு கூட வந்து பார்த்தோம்னா கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஏதாவது ஒரு கம்பெனிலையோ இல்லை ஒரு ஷாப்லையோ ஒரு கம்ப்யூட்டர் அசிஸ்டன்ட், கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா. பட் பிபிஏ முடிச்சவங்களுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு டிகிரி பண்ணாமல் இந்த மாதிரிலாம் ஜஸ்ட் பிபிஏ மட்டும் வச்சிருக்கீங்க, பிபிஏல வந்து நீங்கள் எயிட்டி அபோ கூட வச்சிருக்கலாம், நைன்ட்டி அபோ கூட வச்சிருக்கலாம், ஜாப் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அப்படியே கிடைச்சாலும் உங்களோட சேலரி ரேஞ்ச் அப்படின்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஒரு மினிமம் ஒரு ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட்ல இருந்து மேக்ஸிமம் ஒரு டென் தௌசண்ட் வரையும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மேக்ஸிமமே ரொம்ப அதிகம் தான். சப்போஸ் ஏற்கனவே பிபிஏ முடிச்ச யாராவது வாட்ச் பண்ணால் உங்களுக்கு தெரியும். ஏன்னா பிபிஏ முடிச்சுட்டு ஸ்கோப் அண்ட் டிமாண்ட் அப்படின்றதுல ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்றத எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு டிகிரி பண்ணுங்க. எக்ஸ்ட்ரா ஒரு டிகிரினா பிபிஏ முடிச்சவங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் அப்படின்னா எம்பிஏ தான் பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ எம்பிஏலேயும் வந்து பார்த்தா எக்கச்சக்கமான ஸ்ட்ரீம் இருக்குது உங்களுக்கு. H R, finance, marketing, defence management, இது மட்டும் இல்லாமல் சிஸ்டம் மேனேஜ்மெண்ட், ஆப்ரேஷன் மேனேஜ்மெண்ட், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு international business, global business, foreign trade, hotel management, event management, logistic and supply chain management, shipping management, இந்த மாதிரி எல்லா ஃபீல்டோடய ரெலவெண்ட்டான ஒரு எம்பிஏ ஸ்ட்ரீம் இருக்கும். ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஏரியாவில் வந்து ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா எம்பிஏ சிஸ்டம் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு ஐடி ரெலவெண்ட்டான கம்பெனிலையோ ஒரு கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான கம்பெனிலையோ ஒரு மேனேஜ்மெண்ட் ரெலவெண்ட்டான போஸ்டிங் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. இதுவே எம்பிஏ ஆப்ரேஷன் மேனேஜ்மெண்ட் முடிச்சிட்டீங்க அப்படின்னா ஒரு ப்ரொடக்ஷன் ரெலவெண்ட்டான கம்பெனியில் என்ன ப்ரொடக்ஷனாக வேணாலும் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ப்ரொடக்ஷன் ரெலவெண்ட்டான கம்பெனியில் ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவே M B A logistic and supply chain management முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ப்ரொடக்ஷன் கம்பெனிலேயே இந்த டிரான்ஸ்போர்ட் ரெலவெண்ட்டான ஒர்க் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னு பார்த்தோம்னா அந்த ப்ராடக்ட் வந்து பார்த்தோம்னா செய்யறதுக்கு நிறைய ரா மெட்டீரியல் தேவைப்படும் உங்களுக்கு. ஸோ அந்த ரா மெட்டீரியல் வாங்குறதுலேருந்து அந்த கம்பெனிக்கு கொண்டு வந்து ரீச் ஆகிற வரையும் இருக்க மேனேஜ்மெண்ட் ரெலவெண்ட்டான ஒர்க் உங்கள் அண்டரில் வரும். அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ராடக்ட் ரெடியானதுக்கப்புறம் அதை எப்படி டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது, அது ரெலவெண்ட்டான ஒர்க்கும் logistic and supply chain management இந்த மாதிரியான கோர்ஸ் முடிச்சவங்க கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா ஒவ்வொரு ஸ்ட்ரீமும் ஒவ்வொன்று ரெலவெண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்குமா, முக்கியமாக நீங்கள் ரொம்ப கம்யூனிகேஷன்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, பர்சனாலிட்டிலாம் நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா எம்பிஏ ஹெச்ஆர் வந்து சூஸ் பண்ணிக்கலாம், பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ எம்பிஏ ஹெச்ஆர்லாம் முடிச்சிட்டிங்க அப்படின்னா எந்த டைப் ஆஃப் கம்பெனி வேணாலும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா எல்லா கம்பெனியிலும் ஒரு எக்ஸ்போர்ட் கம்ப இம்போர்ட் கம்பெனியாக இருக்கலாம், இல்லை ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியாக இருக்கலாம், இல்லை வந்து பார்த்தோம்னா ஐடி இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம். எல்லாத்துலேயுமே கண்டிப்பாக ஹெச்ஆர் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஸோ அங்கெல்லாம் நல்ல நல்ல ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி எம்பிஏ ஃபினான்ஸ் முடிச்சிங்க அப்படின்னா எல்லா கம்பெனிலுமே ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். அங்கே வந்து ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் இந்த மாதிரியான ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவே எம்பிஏ மார்க்கெட்டிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா மோஸ்ட்லி எல்லா கம்பெனியும் இந்த ப்ரொடக்ஷன் ரெலவெண்ட்டான கம்பெனி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாத்துலேயுமே மார்க்கெட்டிங் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கும். ஈவன் பேங்கிங், ஃபினான்ஸ் எல்லாத்துலேயுமே மார்க்கெட்டிங் அப்படிங்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் கம்பல்சரியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நீங்கள் பிபிஏ முடிச்சுட்டு எம்பிஏ சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தா என்னென்ன ஸ்ட்ரீம் வந்து அவைலபிளாக இருக்கும், உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கும், எந்த ஃபீல்டில் போகணும் விரும்புறீங்களோ அது ரெலவெண்ட்டான எம்பிஏ ஸ்ட்ரீம் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அது எம்பிஏ படிக்கும்போதே கொஞ்சம் டாப் லெவல் காலேஜில் படிச்சிட்டிங்க அப்படின்னா இன்னும் நல்ல ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிளேஸ்மெண்ட்லேயே முக்கியமாக வந்து பார்த்தா டான்செட் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க, இல்லை நேஷனல் லெவலில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா CAT exam, MAT exam, GMAT exam இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஸோ எல்லாமே உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் மட்டும் தான் இருக்குது. நீங்கள் எஃபர்ட் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல நல்ல ஜாப்லாம் ஈஸி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. உங்களோட எஃபர்ட் பேஸில் மட்டும் தான் இருக்குது உங்களுக்கு. ஸோ பிபிஏ படிக்கிறீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு எம்பிஏ படிக்கணும் அப்படிங்கிறத மைண்ட் செட்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா பிபிஏ முடிச்சுட்டு ட்ரை பண்ணீங்க அப்படின்னா ப்ரைவேட் இண்டஸ்ட்ரியில் அவ்வளோ ஒரு நல்ல ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ பிசிஏ படிக்கிறவங்களாம் எக்ஸ்ட்ரா நிறைய சர்டிஃபிகேட் கோர்ஸ், டிப்ளமோ கோர்ஸ் இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் இருக்குது. பட் பிபிஏ படிக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி மோஸ்ட்லி வந்து கோர்ஸ்லாம் இருக்காது உங்களுக்கு. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா இப்போ ஹெச்ஆர் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களோட கம்யூனிகேஷன் ஸ்கில்லை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்காக ஏதாவது ஒரு கோர்ஸ் வந்து நீங்கள் போகலாம். ஸ்போக்கன் இங்கிலீஷ் இந்த மாதிரி வந்து நீங்கள் போகலாம். இல்லை எம்பிஏல வந்து பார்த்தோம்னா நீங்கள் இன்டர்நேஷனல் பிஸ்னஸ் இந்த மாதிரிலாம் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இன்டர்நேஷனல் பிஸ்னஸ் அப்படின்னா அப்ராட் கண்ட்ரீஸில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ஃபாரின் லாங்குவேஜில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, கண்டிப்பாக சிலபஸ்லேயே கவர் பண்ணியிருப்பாங்க. ஃபாரின் லாங்குவேஜ் ஒன்று இல்லை ரெண்டு கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அந்த ஃபீல்டில் வந்து உங்களோட நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு ஃபாரின் லாங்குவேஜ் எக்ஸ்ட்ரா கூட கற்றுக்கலாம். கொஞ்சம் சீக்கிரம் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நீங்கள் கோர்ஸ் படிக்க முடியுமே தவிர மோஸ்ட்லி வந்து பார்த்தா பிசிஏ அளவுக்கு உங்களுக்கு course, certificate course, diploma course, P G diploma இதெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. சப்போஸ் பிபிஏ முடிச்சுட்டு எம்பிஏ படிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா எம்பிஏக்கு ஈக்குவலாக இருக்க போஸ்ட் கிராஜுவேட் டிப்ளமோ மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரியான கோர்ஸ் கூட படிக்கலாம். எம்பிஏ முடிச்சவங்களுக்கும் இந்த மாதிரியான கோர்ஸ் முடிச்சவங்களுக்கு ஈக்குவலாக ப்ரைவேட் ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சொல்லப்போனால் கவர்மெண்ட் ஜாப் கூட ரெண்டு பேருக்கு ஈக்குவலாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
ஸோ நீங்கள் வந்து பிபிஏ முடிச்சுட்டு ப்ரைவேட்டில் தான் ட்ரை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா எம்பிஏ சூஸ் பண்ணுங்க. எம்பிஏலையும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஸ்ட்ரீம் சூஸ் பண்ணுங்க. அதுவும் நீங்கள் வந்து கொஞ்சம் டாப் லெவல் காலேஜில் படிச்சீங்க அப்படின்னா அது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட் கவர்மெண்ட் ஜாப்லாம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்தா பிபிஏ முடிச்சவங்களுக்கு ப்ரொஃபஷனலாக கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு. சொல்லப்போனால் எந்த ஜாப்புமே பிபிஏ முடிச்சவங்களுக்கான ஜாப் அப்படிங்கிற மாதிரியான ஜாப்லாம் இல்லை உங்களுக்கு. நீங்கள் வேணால் இந்த எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் எல்லாமே ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் அப்படின்னா யூபிஎஸ்சி, எஸ்எஸ்சி சிஜிஎல், இது மட்டும் இல்லாமல் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட் போர்டில் கண்டக்ட் பண்ணுற என்டிபிசி எக்ஸாம், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா பேங்கிங் ரெலவெண்ட்டான கிளர்க் பிஓ எக்ஸாம், அது மட்டும் இல்லாமல் T N P S C exam, insurance exam, postal exam, இந்த மாதிரி எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான எல்லா எக்ஸாமே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாப் எழுதுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடிச்ச கவர்மெண்ட் ஜாப் என்ன அப்படிங்கிறத பாருங்க. முக்கியமாக அதோட எக்ஸாம் பேட்டர்ன், சிலபஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. அது உங்கள் ஸ்கில் பேஸில் இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு மேக்ஸ் வரும், அவங்களாம் வந்து பார்த்தா ரீசனிங், ஆப்டிடியூட் இந்த மாதிரியான டாபிக்ல ஈஸியாக போட்டுருவாங்க. அவங்க வந்து bank exam, S S C, railway exam இந்த மாதிரியான எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு சிலருக்கு ஹிஸ்ட்ரி, பொலிட்டி, எக்கனாமிக்ஸ் இந்த மாதிரியான டாபிக்ஸ்லாம் மெமரி பேஸில் படிக்க ரொம்ப பிடிக்கும். அவங்களாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் இல்லை யூபிஎஸ்சி எக்ஸாம் இந்த மாதிரியான எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் ஸ்கில் பேஸில் உங்களுக்கு என்ன டாபிக் நல்லா வருமோ அது ரெலவெண்ட்டாக என்ன கவர்மெண்ட் ஜாப் இருக்குது, அதோட எக்ஸாம் பேட்டர்ன் என்னது, சிலபஸ் என்னது அப்படிங்கிறத ஃபுல் அனலைஸ் பண்ணி ஒரு குறிப்பிட்ட ஜாபை மட்டும் சூஸ் பண்ணி அதுக்கு வந்து ஹார்ட் ஒர்க் போட்டு படிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு உங்களுக்கு. சப்போஸ் எம்பிஏ படிச்சீங்க அப்படின்னா இன்னும் வந்து பார்த்தோம்னா ப்ரொஃபஷனலாக கொஞ்சம் கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எம்பிஏ அப்படின்னா மாஸ்டர் ஆஃப் பிசினஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் அப்படிம்பாங்க. இதில் வந்து பார்த்தா H R, finance, mark, rural management இந்த மாதிரி சூஸ் பண்ணுறவங்களுக்கு மற்ற டிபார்ட்மெண்ட் எடுக்கிறவங்களோட எம்பிஏல மற்ற ஸ்ட்ரீம் எடுக்கிறவங்களோட கொஞ்சம் சீக்கிரம் கவர்மெண்ட் ஜாப் ப்ரொஃபஷனலாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சப்போஸ் எம்பிஏ படிச்சுட்டு கவர்மெண்ட் ஜாப் போகணும் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சூஸ் பண்ணுங்க. கொஞ்சம் கவர்மெண்ட் ஜாப் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. இதுக்கெல்லாம் நான் மோஸ்ட்லி பர்டிகுலர் தனித்தனி வீடியோ போட்டிருக்கேன். எம்பிஏல எந்த ஸ்ட்ரீம் எடுத்தோம் அப்படின்னா என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் அப்படிங்கிறதுலாம் தனித்தனி வீடியோ இருக்கு. வேணும் அப்படின்னா செக் பண்ணி பாருங்க. சப்போஸ் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுங்க. தனியாக வந்து வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுவே thanks for வாட்சிங்.